இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி, புதுச்சேரி துறைமுகத்தில் ஒன்றாம் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றம். விநாயகர் சிலை கரைப்பதற்கான ஏற்பாடுகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. கடலில் குளித்த பொறியியல் கல்லூரி மாணவன் நீரில் மூழ்கி பலி, சுற்றுலா வந்தபோது பரிதாபம். புதுச்சேரியில் கோவில்கள் மற்றும் பொது இடங்களில் வைத்து வழிபட்ட பெரிய விநாயகர் சிலைகளை கடலில் கரைப்பதற்கான பணிகள் விறுவிறுப்படைந்துள்ளன. புதுச்சேரியில் விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. பொதுமக்கள் தங்கள் வீடுகளில் வைத்து வழிபட்ட விநாயகர் சிலைகளை கடற்கரையில் கரைத்து வருகின்றனர். கோவில்கள் மற்றும் பொது இடங்களில் வைத்து ஐந்து முதல் பன்னிரண்டு அடி வரையிலான விநாயகர் சிலைகளை வழிபாடு செய்தனர். அந்த சிலைகளை ஊர்வலமாக கொண்டு சென்று புதுச்சேரி கடற்கரையில் கரைக்க தயாராகி வருகின்றனர். இந்த நிலையில் கடற்கரையில் சிலைகளை கரைப்பதற்கு ஏதுவாக பொக்லைன் இயந்திரம் மூலமாக சமன்படுத்தும் பணிகள் நேற்று மேற்கொள்ளப்பட்டன. விநாயகர் சிலை ஊர்வலமாக கொண்டு சென்று கடற்கரையில் கரைப்பதற்கான பணிகளை மாவட்ட நிர்வாகம் முடுக்கிவிட்டுள்ளது. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியிருப்பதால் புதுச்சேரி பழைய துறைமுக வளாகத்தில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டது. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதனையடுத்து தமிழகம், புதுவை மாநிலங்களில் பரவலாக மழை பெய்யும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதுச்சேரி பழைய துறைமுகத்தில் உள்ள புயல் எச்சரிக்கை கூண்டில் ஒன்றாம் எண் புயல் கூண்டு ஏற்றப்பட்டது. துறைமுகத்திலிருந்து தொலைவில் புயல் உருவாகும் வாய்ப்பு உள்ளதாக எச்சரிக்கும் வகையில் இது ஏற்றப்பட்டுள்ளது. இந்த புயல் கூண்டு எச்சரிக்கையானது காரைக்கால் மற்றும் தமிழகத்தின் கடலூர் உள்ளிட்ட ஒன்பது துறைமுகங்களிலும் ஏற்றப்பட்டுள்ளதாகவும் மீன்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். கடலுக்கு மீன்பிடிக்க செல்லும் புதுவை மீனவர்கள் கவனமுடன் செல்லும்படி மீன்வளத்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்த புதுக்கோட்டையை சேர்ந்த பொறியியல் கல்லூரி மாணவர் கடலில் குளித்தபோது ராட்சச அலையில் சிக்கி உயிரிழந்தார். புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தவர் ரவிக்குமார், மனைவி கலைவாணி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பணிபுரிந்து வருகிறார். இவருக்கு இரண்டு மகன்கள் உள்ள நிலையில் மூத்த மகன் ஆதித்யா என்பவர் திருச்சியில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு படித்து வந்தார். இந்த நிலையில் இவர் கடந்த ஏழாம் தேதியன்று தனது நண்பர்கள் இருபத்தி ஐந்து பேருடன் புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்தவர் புதுச்சேரி அடுத்த தமிழக பகுதியான கோட்டக்குப்பம் கடலில் தனது மூன்று நண்பர்களுடன் குளித்தார். அப்போது கடலில் எழுந்த ராட்சச அலையில் மூன்று பேரும் சிக்கியுள்ளனர். இதனை பார்த்த அங்கிருந்தவர்கள் மூவரையும் காப்பாற்ற முயன்றதில் இரண்டு பேரை காப்பாற்றி கடலில் இருந்து மீட்ட நிலையில் ஆதித்யா மட்டும் ராட்சச அலையில் இழுத்து செல்லப்பட்டார். இது தொடர்பாக அவரின் நண்பர்கள் கோட்டகுப்பம் மற்றும் காலாப்பட்டு காவல் நிலையத்தில் அளித்த தகவலின் பேரில் இரு மாநில போலீசாரும் ஆதித்யாவை தேடும் பணியில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் நேற்று மாலை காலாப்பட்டு கடல் பகுதியில் சூர்யா என்கிற மீனவர் நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது ஒரு உடல் கடலில் மிதந்து வருவதைக் கண்டு அந்த உடலை தனது படகில் வைத்துக் கொண்டு கரைக்கு எடுத்து வந்து காலாப்பட்டு காவல் நிலையத்திற்கு அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உயிரிழந்திருப்பது ஆதித்யா என உறுதி செய்தனர். தொடர்ந்து ஆதித்யாவின் உடலை உடற்கூறு ஆய்வுக்கு அனுப்பி வைத்த காலாப்பட்டு போலீசார் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் பொறியியல் கல்லூரி மாணவர் உயிரிழந்த சம்பவம் சுற்றுலா வந்த அவர்கள் நண்பர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேகதாது அணை கட்டும் விவகாரத்தில் கர்நாடக அரசு திட்டமிட்டு பொய் பிரசாரம் செய்து வருவதாகவும் இந்திய வரைபடத்தில் தமிழ்நாடு இருக்கும் வரை மேகதாது அணையை கட்ட முடியாது என புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியிடம் மனு அளித்த பின்னர் தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் பாண்டியன் பேட்டி. தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் பாண்டியன் தலைமையில் காரைக்கால் விவசாயிகள் புதுச்சேரி மாநில முதலமைச்சர் ரங்கசாமியை சட்டப்பேரவையில் சந்தித்து மனு அளித்தனர். அந்த மனுவில் காவிரியின் குறுக்கே கடலில் கலக்கும் உபரி நீரை தடுத்து நிறுத்தி தமிழகத்தில் ராசி மணல் அணை கட்டுமானம் துவங்கிடவும் மேகதாது அணை கட்டுமானத்தை தடுத்து நிறுத்திடவும் ஒத்த கருத்தை உருவாக்க தமிழ்நாடு புதுச்சேரி மாநிலங்கள் இணைந்து செயல்பட வேண்டும் என முதல்வரிடம் கேட்டுக்கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பாண்டியன், கர்நாடக அரசு ஒப்பந்தப்படி தமிழகம் புதுச்சேரிக்கு தர வேண்டிய காவிரி நீரை தருவதில்லை. இதுவரை உபரி நீரை தான் அவர்கள் தந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த உபரி நீரையும் தடுத்து நிறுத்தும் வகையில் மேத மேகதாது அணையை கட்டும் நடவடிக்கையில் கர்நாடக அரசு ஈடுபட்டு வருகிறது. மேலும் தமிழகத்திற்கு இதனால் அதிக பயன் என்று திட்டமிட்டு பொய் பிரச்சாரம் செய்து வருகின்றனர். உண்மையை சொல்ல போனால் கர்நாடகாவிடம் இருந்து வரும் உபரி நீரையும் தடுத்து நிறுத்தும் வகையில் திட்டமிட்டு இதை செய்து வருகிறார்கள். மேலும் மேகதாது அணை என்பது சட்டவிரோதமானது, கீழ்நிலை நீர்ப்பாசன மானியங்களுக்கு எதிரானது. இதுபோன்ற சூழலில் தமிழகத்தில் ராசிமணல் பகுதியில் புதிய அணையை கட்ட வேண்டிய அவசியம் நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. இது நமக்கான உரிமை. ஆனால் அதே நேரத்தில் மேகதாது அணை என்பது புலிகள் சரணாலயம் அமைந்திருக்கின்ற பகுதியில் அமையும். இதனால் அப்பகுதியில் வனவிலங்குகளும் மலைவாழ் கிராம மக்களும் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். வீணாக தண்ணீரை கடலில் தமிழகம் கலக்க விடுவதாக கர்நாடக அரசு திட்டமிட்டு பொய் பிரச்சாரம் செய்து வருகிறது. எனவே மேகதாது அணை கட்டுமானத்தை தடுத்து நிறுத்தும் நோக்கத்தோடும் தமிழ்நாட்டில் ராசிமணல் அணை கட்ட வேண்டிய அவசியம் நமக்கு ஏற்பட்டுள்ளது. கர்நாடக அரசின் முயற்சிகளை முறியடித்திட புதுச்சேரி தமிழகம் இணைந்து செயல்பட வேண்டும். இந்திய வரைபடத்தில் தமிழ்நாடு இருக்கும் வரையில் மேகதாது அணையை கட்ட விடமாட்டோம். ராசிமணல் கட்டுவதன் அவசியத்தையும் மேகதாது அணை கட்டுமானத்தை நிறுத்துவதன் நோக்கம் குறித்து முதல்வரிடம் தெரிவித்தோம். அவரும் இது குறித்து முழுமையாக அறிந்துள்ளதாக தெரிவித்தார். நாளை தமிழகத்தில் நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் துரைமுருகனை சந்தித்து இது குறித்து பேச இருக்கிறோம். இந்த விவகாரத்தில் ஒத்த கருத்தை வலியுறுத்தி அனைத்து கட்சி கூட்டம் ஒன்றையும் ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஏற்கனவே புதுச்சேரியில் அனைத்து கட்சிகளும் மேகதாது அணை கட்டுமானத்திற்கு எதிர்ப்பாகவும் ராசிமணல் அணை கட்டுமான பணி உடனே தொடங்கிடவும் ஆதரவாக உள்ளனர் என்றார். ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் விழிப்புணர்வு வீடியோ வெளியிட்டுள்ளனர்.
Puducherry cyber crime police inspector Thiyagarajan மற்றும் போலீசார் சைபர் குற்றங்களை கண்டுபிடிப்பது மட்டுமின்றி பொதுமக்கள் சைபர் குற்றங்களில் சிக்காமல் விழித்துக் கொள்ள பல விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எவ்வாறு குற்ற சம்பவங்களை தடுக்கலாம் என பெண் ஒருவர் டிப்டாப் உடையணிந்து பேசும் வீடியோ ஒன்றை சைபர் கிரைம் போலீசார் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளனர். அதில் கொரியர் மூலமாக போதைப் பொருட்கள், ஆயுதங்கள் அனுப்பியதாகவும் சிம் கார்டுகள், ஏடிஎம் கார்டுகள் உள்ளிட்டவை அனுப்பப்பட்டுள்ளதாகவும் மும்பை போலீசார் போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீஸ் மற்றும் சிபிஐ அதிகாரிகள் பேசுவதாக கூறி மிரட்டி ஆன்லைன் மோசடி பணத்தை பறிக்கிறார்கள். அறிமுகமில்லாத நபர்களிடம் இருந்து வரும் எந்த ஒரு வீடியோ அழைப்பையும் ஏற்க வேண்டாம் உள்ளிட்ட தகவல் அந்த வீடியோவில் வெளியாகியுள்ளது. எம்பிபிஎஸ் முதற்கட்ட கலந்தாய்வு முடிவில் அரசு மருத்துவக் கல்லூரியில் நூற்றி இருபத்தி ஏழு மாணவர்கள் சேர்ந்துள்ளனர். எம்பிபிஎஸ் பல் மருத்துவம், ஆயுர்வேதம், கால்நடை மருத்துவம் உள்ளிட்ட நீட் மதிப்பெண் அடிப்படையிலான படிப்புகளுக்கு கடந்த ஒன்றாம் தேதி முதற்கட்ட கணினி கலந்தாய்வு நடத்தி சென்டாக் இடங்களை ஒதுக்கீடு செய்தது. ஐந்தாம் தேதி வரை சீட் கிடைத்த கல்லூரியில் மாணவர்கள் சேர கால அவகாசம் கொடுக்கப்பட்டது. அதன்படி சீட் கிடைத்த மாணவர்கள் கல்லூரிக்கு சென்று அசல் சான்றிதழ்களை சமர்ப்பித்து சேர்ந்தனர். முதற்கட்ட கலந்தாய்வு முடிவில் எம்பிபிஎஸ் படிப்பில் சேர்ந்த மாணவர்கள் பட்டியலை சென்டாக் வெளியிட்டுள்ளது. எம்பிபிஎஸ் படிப்பினை பொறுத்தவரை அரசு மருத்துவக் கல்லூரி அரசு ஒதுக்கீட்டில் நூற்றி இருபத்தி ஆறு மாணவர்களும் என்ஆர்ஐ சீட்டில் ஒரு மாணவர்கள் என நூற்றி இருபத்தி ஏழு மாணவர்கள் சேர்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தொண்டமாநத்தம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆண்டு விளையாட்டுப் போட்டி பரிசளிப்பு விழாவும் ஆசிரியர் தின விழாவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தொண்டமாநத்தம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆண்டு விளையாட்டுப் போட்டி பரிசளிப்பு விழாவும் ஆசிரியர் தின விழாவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு பள்ளியின் பொறுப்பாசிரியர் மனோன்மணி தலைமை தாங்கினார். தலைமை ஆசிரியை சிவசங்கரி அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு விருந்தினராக ஓய்வு பெற்ற உடற்கல்வி விரிவுரையாளர் நடராஜன், தொண்டமாநத்தம் ஆலய அறங்காவல் குழு தலைவர் மனோகரன், V C K அரிமா தமிழன், பள்ளியின் முதுநிலை கண்காணிப்பாளர் வரதராஜுலு ஆகியோர் கலந்து கொண்டு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார்கள். விரிவுரையாளர் மணிகண்டன் ஆசிரியர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கினார். நிகழ்ச்சிகளை பள்ளியின் வரலாற்று ஆசிரியர் உதயகுமார் தொகுத்து வழங்கினார். விரிவுரையாளர் சரவணன், தமிழாசிரியர் கலைவாணி, யூடிசி காந்தி ஆகியோர் ஆசிரியர் தினத்தை பற்றி விளக்கமாக உரையாற்றினார்கள். உடற்கல்வி ஆசிரியர் ரகு நன்றி கூறினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை விரிவுரையாளர்கள் விஜயலட்சுமி, யமுனா, கவிதா, இயேசுராஜா, சைமன், ஜனார்த்தனன், ஜெகன் நாயகி, அனிதா மேரி, அன்புமதி, மகாதேவன், ஆறுமுகம், திவாகர் ஆகியோர் செய்திருந்தனர். மேலும் பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. வில்லியனூர் பைபாஸ் சாலையில் Cherry Leaf South Indian restaurant கடை திறப்பு விழா பாஜக மாநில செயலாளர் சரவணன் திறந்து வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பைபாஸ் சாலையில் புதியதாக Cherry Relief South Indian restaurant கடை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பாஜக மாநில செயலாளர் சரவணன் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி கடையினை திறந்து வைத்தார். நிறுவனர் ஆனந்த், லலிதா ஜீவா ஆகியோர் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்தனர். திறப்பு விழாவினை முன்னிட்டு திங்கட்கிழமை முதல் வியாழக்கிழமை வரை நான்கு நாட்களுக்கு இரண்டு பிரியாணி வாங்கினால் ஒரு பிரியாணி இலவசம் என்று கடையின் நிறுவனர் தெரிவித்தார். மேலும் கடையில் சிறப்பு வாய்ந்த உணவுகளாக சீரக சம்பா பிரியாணி, நான்வெஜ் மீல்ஸ், கறி மசால் தோசை, சிக்கன் பிரட்டல் சாதம், இறால் தவா ஃப்ரை உள்ளிட்டவைகளும் மற்றும் ஆறின் பெயரிலும் அனைத்து உணவுகளும் செய்து கொடுக்கப்படும் என்றும் வீட்டு முறையில் சமைக்கும் உணவு அனைவருக்கும் வழங்கப்படும் என்றும் தெரிவித்தனர். திறப்பு விழாவினை முன்னிட்டு நண்பர்கள், உறவினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். விழுப்புரம் மாவட்டம் kottakuppam பகுதியில் மாவீரன் திப்பு சுல்தான் ஆட்டோ ஸ்டாண்டு திறப்பு விழாவில் பங்கேற்ற மக்கள் நீதி மய்ய கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் சிநேகன். விழுப்புரம் மாவட்டம் kottakuppam நகராட்சி பகுதியில் நம்மவர் டாக்டர் பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்களின் ஆணைக்கிணங்க நம்மவர் ஆட்டோ ஓட்டுநர்கள் மாவீரன் திப்பு சுல்தான் ஆட்டோ ஸ்டாண்டு திறப்பு விழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மக்கள் நீதி மய்ய கட்சி மாநில இளைஞரணி செயலாளர் கவிஞர் சிநேகன் கலந்து கொண்டு ஆட்டோ ஸ்டாண்டு பெயர் பலகை திறந்து வைத்து கட்சி கொடியை ஏற்றி வாழ்த்துரை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாநில துணைத் தலைவர்கள் மௌரியா, தங்கவேல், விழுப்புரம் மாவட்ட செயலாளர் கிழக்கு சந்தோஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்வில் விழுப்புரம் மாவட்ட துணை செயலாளர்கள் கிழக்கு ஜாஃபர் அலி, விழுப்புரம் மாவட்ட துணை செயலாளர் கிழக்கு ராஜலட்சுமி, விழுப்புரம் மாவட்ட ஊடக அணி செயலாளர் கிழக்கு ரவி உள்ளிட்ட மக்கள் நீதி மய்ய கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புதுவை அடுத்த கொங்கன்பட்டு மலட்டாறு அருகில் அமைந்துள்ள வள்ளி தேவசேனா சமய சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் திரளான பொதுமக்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுவை அடுத்த தமிழக பகுதியான கொங்கம்பட்டு மலட்டாறு அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், வாஸ்து சாந்தி, ஒன்று முதல் நான்கு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. காலை எட்டு மணி அளவில் கலச புறப்பாடு நடைபெற்று சுப்பிரமணிய ஆலயத்தின் விமான கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. தொடர்ந்து பரிகார மூர்த்திகள் மற்றும் பதிமூன்று அடி உயர விஸ்வரூப முருகன் சிலைக்கு கலச நீர் ஊற்றப்பட்டது. இந்த விழாவில் கொங்கும்பட்டு மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் இருந்து திரளான பொதுமக்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் கடை ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழுவினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. மாலை திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்று இரவு சுவாமி வீதி உலா நடைபெற உள்ளது. பூக்கடை ரமேஷ் ஏற்பாட்டில் வில்லியனூர் தென்கோபுர வீதியில் அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு வில்லியனூர் தென்கோபுர வீதியில் பூக்கடை ரமேஷ் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் பெண்கள் ஐநூறு நபர்களுக்கு புடவையும் ஆண்கள் இருநூறு நபர்களுக்கு கைலியும் வழங்கப்பட்டது. முன்னதாக அமைச்சரை வரவேற்கும் விதமாக ஆளுயர மாலை அணிவித்தும் கேக் வெட்டியும் பொன்னாடை அணிவித்தும் பூக்குடை பழங்கள் வழங்கியும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பூக்கடை ரமேஷ் தலைமையில் ஆதரவாளர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி ஜோதி கண் வங்கி மற்றும் அனைத்து ரோட்டரி சங்கங்கள் இணைந்து கண்தானம் இருவார விழா விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. புதுச்சேரி ஜோதி கண் வங்கி மற்றும் அனைத்து ரோட்டரி சங்கங்கள் இணைந்து கண்தானம் குறித்து விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. காமராஜர் சாலை ராஜா தியேட்டரில் துவங்கிய விழிப்புணர்வு ஊர்வலத்தை என்சிசி பயிற்சி அதிகாரி இமன் சமந்தா, எஸ் பி செல்வம், மாவட்ட ஆளுநர் வைத்தியநாதன், டாக்டர் வனஜா ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். ஊர்வலத்தில் மாணவர்கள் கண்தானம் பற்றி விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி சென்றனர். ஊர்வலத்தில் ஜிப்மர் கண் வங்கி, அரவிந்த் கண் வங்கி, பிம்ஸ் கண் வங்கி, புதுச்சேரி கண் மருத்துவ சங்கம், இந்திய மருத்துவ கழகம் ஆகிய நிறுவனங்கள் பங்கேற்றன. டாக்டர்கள் நாராயணன், சீனிவாசன், அனுராதா, செந்தில் நாராயணன் உள்ளிட்ட ரோட்டரி சங்கங்கள் நிர்வாகிகள், செவிலியர்கள், நாட்டு நலப்பணி திட்டம் மற்றும் என்சிசி மாணவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு எம்பி, அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முக்கிய பிரமுகர்கள் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரி மாநிலத்தில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் பல்வேறு இடங்களில் பிறந்தநாள் விழாவினை வெகு சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக நேற்று அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு செல்வ கணபதி எம்பி, அமைச்சர் திருமுருகன், முக்கிய பிரமுகர்கள் மௌலிதேவன், அரியூர் முருகப்பன், மோகன்குமார், எழில், காட்டுக்குப்பம் லட்சுமணன், தொண்டமாநத்தம் தமிழ், அருண், வழக்கறிஞர் சசிபாலன், அகிலன், மனோகரன் உட்பட ஏராளமான முக்கிய பிரமுகர்கள் சந்தித்து பொன்னாடை அணிவித்து பூச்செண்டு வழங்கி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் ஏராளமான முக்கிய பிரமுகர்கள், கூட்டணி கட்சி தலைவர்கள் என பலர் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். வில்லியனூர் ஆச்சாரியபுரம் அன்பு நகரில் ஸ்ரீ வல்லப விநாயகர் ஆலயத்தில் நடைபெற்ற விநாயகர் சதுர்த்தி விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் ஆச்சரியபுரம் அன்பு நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ வல்லப விநாயகர் ஆலயத்தில் நடைபெற்ற விநாயகர் சதுர்த்தி விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட மின் அலங்காரத்தில் வல்லப விநாயகர் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் எஸ் ஆர் முருகன், செந்தில்குமார், ராம், திருமலை, ராமச்சந்திரன், புருஷோத்தமன், ராமலிங்க ரெட்டியார், மோகன் தாஸ், குமார் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளும் ஊர் பொதுமக்களும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி, புதுச்சேரி துறைமுகத்தில் ஒன்றாம் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றம்.
விநாயகர் சிலை கரைப்பதற்கான ஏற்பாடுகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. கடலில் குளித்த பொறியியல் கல்லூரி மாணவன் நீரில் மூழ்கி பலி. சுற்றுலா வந்தபோது பரிதாபம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.